இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற ஐந்தரை பரப்பு காணியும் இந்த காணிக்கு இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டிடமும் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இது பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஐந்தரை பரப்பு காணிக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடம் பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், வட்டுக்கோட்டை பகுதியில் இந்த இடம் எந்த இடத்துல எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வட்டுக்கோட்டை நவாலி வீதி, அதாவது சங்கரத்தை சந்திக்கு பக்கத்தில் தான். வட்டுக்கோட்டை சங்கரத்தை சந்தியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அந்தர பரப்பு காணிக்கு 30 மீட்டர் தூரம் தான். சங்கரத்தை சந்திக்கு பக்கத்தில் தான், அதாவது 30 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டட தொகுதி அமைஞ்சிருக்குது. இந்த கட்டட தொகுதியில் இப்போ மருந்தகம் இயங்கி கொண்டிருக்குது. அந்த ஃபார்மசியை நீங்கள் தொடர்ந்து ரன் பண்ணுறது அப்படின்னு சொன்னாலும் ரன் பண்ணி கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் தொடர்ந்து ஃபார்மசியவே ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபார்மசிக்குரிய லைசன்ஸையும் அவர்கள்ட்ட நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது இந்த ஐந்தரை பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த கட்டடத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கட்டடத்துக்குள்ள ஒரு ஃபார்மசி இருக்குது. அதே நேரம் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதோட இணைஞ்ச ஒரு அட்டாச் பாத்ரூமும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடத்தில் இருக்குது. இந்த கட்டடம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மருந்தகம் இயங்கி கொண்டிருக்கிற கட்டட தொகுதிக்கு 2 ஏசி பூட்டப்பட்டிருக்குது. ரெஸ்ட் ரூமை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபேன் பூட்டப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு 4 பக்கமும் சூழ உள்ள பகுதியில் இருக்கிற விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு சுற்றுமதில் இல்லை, 4 பக்கமும் தகரம் அடிக்கப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டியூப்வெல், அதாவது குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐந்தரை பிறப்பு காணியுள்ள இந்த பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. அடுத்ததாக இந்த கட்டடம் சம்பந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கட்டடத்தில் சிசிடிவி இணைப்பு செயற்படுத்தப்பட்டிருக்குது. 8 சுற்றுப்புற கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடத்தின் சுற்றுப்புறம் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்குது. SLD fibre line internet கனெக்ஷனும் இந்த கட்டடத்துக்கு இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னு சொன்னால் உரிமை மாற்றம் செய்து அந்த ஃபைபர் லைனை நீங்களே பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐந்தரை பரப்பு காணிக்கை இந்த கட்டடம் சம்பந்த ஏனைய பகுதிகளில் பயன்தரு மரங்கள் நடப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க அதனுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தென்னை மரம், மாமரம், அதே மாதிரி வாழை மரம் அப்படின்னு சொல்லி பயன்தரு மரங்கள் இருக்குது. அதே நேரம் நீண்டகால பயன்தரு மரங்கள் அப்படின்னு சொல்லி வேப்ப மரங்களும் இந்த காணிக்கு நடப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கட்டிட தொகுதியில் ஃபார்மசி இயங்கி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஃபார்மசியை நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இந்த காணியையும் இந்த கட்டிட தொகுதியையும் வேறு சில நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும். அது என்னென்ன நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஹார்ட்வேர் ஷாப் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு வெஹிக்கிள் யார்ட் போடுற அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே நேரம் ஒரு கார்பெண்டர் ஒர்க் ஷாப், அதே மாதிரி வெஹிக்கிள் ஒர்க் ஷாப், அதே மாதிரி ஃபுட் சிட்டிகள், டியூஷன் சென்டர்கள், சில்ட்ரன்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லி உங்களுடைய முதலீட்டு முயற்சிகளுக்கு நீங்கள் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். உரிமையாளருடைய நேரடி விருப்பம், அது உங்களுடைய விருப்பமாகத்தான் இருக்குது. நீங்கள் இந்த ஃபார்மசியை தொடர்ந்து ரன் பண்ணுறது அப்படின்னு சொன்னாலும் ரன் பண்ணி கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் வேறு முதலீட்டு முயற்சிகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இல்லை நீங்கள் ஃபார்மசியை தான் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவைகள்ட்ட பெர்மிட் இருக்குது. அதை பெர்மிட்டுக்குரிய பேமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வாங்கி ரன் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கும் கட்டிட தொகுதிக்குமான விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி கேச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இப்போ இதில் தொடர்பு அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சங்கரத்தை சந்திக்கு பக்கத்தில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஐந்தரை பரப்பு காணியையும் இந்த கட்டட தொகுதியையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்றதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த கட்டட தொகுதியையும் இந்த ஐந்தரை பரப்பு காணியையும் வாங்கிக்கொள்ளுங்க. யாராவது தேவைண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்கிறேன்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இலக்கத்தை நீங்கள் விளம்பர தேவைக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி கட்டட தொகுதி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இலங்கை முழுவதும் யாழ்ப்பாணம் மாவட்டம் முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் தரகர்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது. ஒருக்கா போய் பாருங்கோ. இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.